வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பாக்கு உரிக்கிற வேலை நடக்குது. முன்னாடி பாக்கு போட்டு எல்லாம் காய வச்சுருந்தோம் ஒரு இடத்துல, நல்லா காஞ்சிச்சு.
பேக்கில் போட்டு
இப்போ உரிக்கிற ஸ்டேஜ். எத்தனை பேர் உரிக்கிறாங்க? ஒன்று ரெண்டு நாலு பேர் உரிக்கிறாங்க. உரிச்சதை பாருங்க எப்படி இருக்குது.
இதனால எரிக்கலாம் அடுப்பு.
இங்கே பாருங்க, இப்படிதான் உரிச்சு உரிச்ச பாக்கு கொஞ்சம் கொடுங்க.
இது கொசு தொல்லைக்கு நல்லதா?
இப்போ
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
இதாங்க இருக்குது, காட்டுங்க கையில்.
இதான் கொட்டை பாக்கா?
கொட்டை பாக்கு. அந்த பாக்கு உரிக்கிறது வச்சிருக்கிறீங்க யாராவது?
ஆ, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு மேல.
இல்லை இல்லை, கல் வச்சு தான் அடிச்சு உடைக்கிறாங்க.
அதை காட்டணும்ல.
இப்ப யாரோ கொண்டு வந்திருக்காங்க. இங்க இருக்கு.
அது எங்கே பாக்கு உரிக்க கூட உரிச்சு பார்ப்போம் நம்ம.
அதுல உரிக்க முடியாது இதை.
இல்லை, பா உரிச்ச பார்க்க சீவல் செஞ்சு பார்ப்போம்.
அது கௌரி என்ன சொல்றேன்னா, பச்சை பாக்க தோல் உரிக்கிறதுக்கு அது லேசா இந்த பாக்கு வட்டியை வச்சு இதை உரிக்க முடியாதா?
ம் ஆ
இது நார்த்தன்மை வந்துருச்சுன்னு.
ம்
இங்கே இருக்கிறது இப்போ வந்து கௌரிந்தர் இருக்குது, புஷ்பிந்தர் இருக்குது, துளசிந்தர் இருக்குது.
உரிச்சிட்டு கடைக்கு கொடுத்துடலாம். எல்லாம் இந்தரா?
ஆமாம்,
ஆ, அப்புறம்
அது ஏலக்கந்தர் இல்லையா?
எல்லாம் பஞ்சாப்லேருந்து வந்தவங்க. அதுதான் புஷ்பிந்தர், துளசிந்தர், கௌரிந்தர்.
இது நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்த ஃபுல்லா பாக்கு மரத்துல இருந்து வந்தது.
ம்
ஆமா,
அது காயப்பட்டது.
இதை கூட சொல்லல. இது ஒரு வேலை, பெரிய பாக்கு ஒரு வேலை.
சொல்ல முடியாது. கடையில் பார்த்து வந்தால் சொல்லுங்க. நான் கேட்டேன், இப்போ கொண்டாங்க பார்த்து கடையில் போடுறேன் அப்படின்னா.
இன்னைக்கு பாக்கு உரிக்கிற வீடியோ ஒன்றும், அப்புறம் நம்ம தோட்டத்தில் எத்தனை கீரை வகைகள் இருக்குதுன்னு காட்டுறேன். இருக்கிற கீரையே காட்டுறேன். சில நேரத்தில் இல்லாமல் இருக்கலாம், நான் பேர் சொல்கிற கீரை அதுக்கப்புறம் வளரும். இன்னைக்கு எவ்வளோ கீரை எடுக்கிறேன்னு பார்க்குறேன். அதை வச்சு நான் அப்படியே கீரை இன்னைக்கு சமைச்சிப்பேன், கலவைக்கீரை மாதிரி. கலவைக்கீரை. இப்போ இது பார்த்தீங்கன்னா தவசி முருங்கை. இந்த கீரை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு கலவைக்கீரையும் செஞ்சிடலாம். அப்படியே நம்ம தோட்டத்தில் இருக்கிற கீரையும் பார்த்துட்டு, அப்போ ஒரு ஒரு கொத்து போதும் ஒரு கீரையில். இது கொஞ்சம் எடுத்துட்டேன். அடுத்தது தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை. இதுதான் கொஞ்சம் கிடைக்கிறது, தேடி தேடி தான் எடுக்கணும் நம்ம. இதான் இங்கே இருக்குது.
ரெண்டாவது கீரை இது.
இது அப்படியே அடிச்சு சாப்பிட்டா சொல்லுவாங்க கோழி வெட்டா கோழின்னு வாங்கல, அதுதான் வார்த்தை. அதை கேட்டுன்னு ஓடுது.
அடுத்தது நம்ம முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையும் இங்க கொஞ்சம் கஷ்டம்தான் கிடைக்கிறது. இருக்கும் மரம், ஆனா நமக்கு இதுவாகாது. அடுத்தது பேஷன் கீரை. பேஷன் கொடி கீரையும் நாங்க சமையல் இது கீரை செய்ய எடுப்போம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கீரை. பாருங்க எப்படி இருக்கும். கொஞ்சம் பிஞ்சு கீரையா எடுத்தா நல்லது. இப்போ அடுத்தது இங்க புளிச்சக்கீரை ஒன்று இருக்குது. இது வந்து இந்த ஊர்ல புளிச்சக்கீரை இந்த கலர்ல தான் இருக்குது. நான் முன்னாடி ஒரு வாட்டி காமிச்சதுக்கு இது புளிச்சக்கீரை இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இதுதான் புளிச்சக்கீரை. இங்க எல்லாரும் இதை கடைஞ்சி சாப்பிடுவாங்க.
சரி, அந்தந்த ஊருக்கு ஒவ்வொரு பேர் மாறுமா இருக்கும். நம்ம இந்த ஊருக்கு இது புளிச்சக்கீரை அவ்வளோதான்.
இல்ல அவங்க ஒரு மாதிரி கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீங்க பொய் சொல்றீங்க, இது புளிச்ச இது கண்டிப்பா இங்க இருக்கிற புளிச்சக்கீரை.
ம்
இது
சரி போடு எடு.
இது இங்க இருக்கிற பாட்டி ஒருத்தவங்க சொல்றாங்க, பழைய காலத்துல இருந்து நாங்க சாப்பிடுவோமா இந்த கீரை.
ம்
மாட்டேங்குது கையில ஸ்ட்ராங்கா இருக்குது. இலைய மட்டும் தான் எடுக்கணும். அதை பாருங்க. சரி, இது நம்ப மாட்டுறாங்க தான் நான் சாப்பிட்டு காட்டுறேன். புளிப்பா புளிச்ச கீரைனா நம்ம பச்சையா சாப்பிடலாம் தானே.
ம்
பாருங்க, தொடச்சிட்டேன். ம் புளிப்பா இருக்கு.
புளிக்குதா?
ம்
ம்.
நல்லா புளிக்குது. ம் நம்ம கீரை எடுக்க வந்த இடத்துல வழக்கம் போல நம்ம பண்டியார் பண்ண வேலைய பாருங்க. பலா பப்பாயா நல்லா வருது. இந்த நேரத்துல போய் அடிச்சு உடைச்சிருக்குது. இங்க பாருங்க எப்படி அடிச்சு உடைச்சிருக்குது பாருங்க. எவ்வளவு பெரிய தண்டை. நல்ல வேலை அதுல எல்லாம் காய் வந்திருக்குது, பெரிய காய் இருக்குது. இங்க பாருங்க, இதுல எல்லாம் பெரிய காய் இருக்குது. இதுலலாம் நல்லா பெரிய காய், அதுல பெருசு. இதை அடிச்சிட்டு போயிருக்குது. அதை அடிச்சிருந்தா அவ்வளவுதான். இந்த ஓரத்துல பாத்தீங்கன்னா வல்லாரை கீரை இருக்கும். நல்லா நாட்டு வல்லாரை பெருசா இருக்கும். இதோ இங்க பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன்.
நல்ல பெரிய சைஸ் கீரை இது. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய கீரை. அப்படியே வல்லார கீரை வளர்ற ஓரத்துலயே முடக்கத்தான் கீரை இருக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் முடக்கத்தான் கீரை தான். மூட்டு கை கால் வலிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம்.
இது ஆரஞ்சுலேயும் வரும்ல, இது எல்லோ தான் வந்துருக்குது.
கீரை பறிக்க வந்த இடத்துல செடி இருக்குது. இதை பாருங்க, இது நல்லா ரெட்டா இருக்குது. இங்க பாருங்க, வந்துச்சு கையிலே.
ம்
இத செம்ம புளிப்பு தான்.
ஸ்வீட் கூட இல்லை.
இந்த தண்ணியா புளிப்பு தான் இது. இங்கேயே போட்டலாம். இந்த இடம் வந்து இந்த கொடி பசலி, காட்டு பசலி இது இங்க இருக்குது. கீழேயும் இங்க பாருங்க, இந்த மேலே எவ்வளவு திக்கா போயிட்டு இருக்குது பாத்தீங்களா?
இந்த கீழே இருக்கு பாருங்க, அதே தான் அங்கே இருக்கு.
இந்த பாருங்க கீழே இருக்கு.
அப்படியே கொத்து பறிச்சிரு இப்படி. ம் செடி வேரோட இருந்துச்சு.
இங்க பாருங்க வேறு பரவாயில்ல, இது நிறைய வளரும் பக்கத்துல பக்கத்துல.
ம்
இது நல்ல பசலி, இது நல்ல குளிர்ச்சி உடம்புக்கு.
ம்
பாத்தீங்கன்னா சிகப்பு பொன்னாங்கண்ணி.
கொஞ்சம் எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, நான் எடுத்துக்கோ. அது
இது இங்க சமைப்பாங்க இங்க இருக்கிறவங்க. நாங்க வந்து இது சமைக்கல, வேரோட இருக்குது,
மண் வந்துடும்.
மண்ணு வந்துடும்.
அது கூட அது கூட அதோட போதும். அது சமைக்க மாட்டேன் அதை.
காட்டுறதுக்காக இருக்கிறேன். ஆனா இங்க சமைக்கிறாங்க இது.
ம்
இது வந்து டெபு இன்சுலின் கீரை.
தெபு
இதுவும் ஒரு முக்கியமான கீரை தான். வாரத்துல ரெண்டு நாள் சாப்பிடலாம்.
இது சாலட் டைப்.
இது சாலட்டு.
இன்னும் ரெண்டு மூணு அடி.
இது வந்து மருந்து கீரை.
ஆனால் வீக்லி ஒன் சாப்பிடலாம்ல?
ஆனா சாப்பிடலாம், தப்பு இல்லை, நல்லா சாப்பிடலாம்.
ம்
ரெண்டு வாட்டி சாப்பிடலாம்.
ம்
டெய்லி ஒரு இலைய மென்று சாப்பிடலாம்.
இன்னும் சாப்பிடலாம். அந்த ஆத்தா வர
இது பாருங்க, இதுல முள்ளு இருக்குது, என்னால எடுக்க முடியாது. இதுவும் ஒரு கஞ்சி வச்சு குடிக்கிற கீரை, ஆத்தாவரி.
ம்
ஸ்ரீலங்கால வந்து இதை வந்து கஞ்சி வச்சு குடிப்பாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது இதெல்லாம் உடம்புக்கு.
கஞ்சி அரைச்சி ரைஸோட மிக்ஸ் பண்ணுவாங்க.
ஆமா, பச்சையா இருக்கும் அந்த கஞ்சி. இதை வந்து அரைச்சி போடுவாங்க அது மிக்சியில. இங்க பாருங்க, இந்த இடம் எவ்வளவு கிரீனா இருக்குது. நல்லா மிக்சியில அரைச்சிட்டு அந்த கஞ்சியோட சேர்த்து குடிக்கிறது. இது பாத்தீங்களா சவுச்சௌ கீரை, சவுச்சௌ கொடி இது.
ம்
அந்த இலையும் நம்ம வந்து சமைக்கலாம்.
அது பிஞ்சு தான் எடுக்கணும்ல.
ம், இது மேல வருது பிஞ்சு தான்.
ஆனால் இந்த இது நான் டார்ஜிலிங்கில் சாப்பிட்ருக்கோம்மா, இந்த கீரை டார்ஜிலிங்கில்.
டார்ஜிலிங்ல சாப்பிட்டுருக்கீங்களா?
ம் சௌசௌ கீரை. ஆனால் அந்த சென்னையெல்லாம் சாப்பிட்டது கிடையாது.
சென்னையில சாப்பிட முடியாது. நம்ம இது அகத்திக்கீரை.
அப்படியே உடச்சி விட்டுருது. ம்
இது கங்குன் கீரை. இப்போ எடுக்க முடியாது, இது இப்பதான் வளருது. வேணா சும்மா ரெண்டு இலை எடுக்கிறேன்,
ஆ
இன்னும் பெருசா வரும் அந்த இலை.
நல்ல பெருசாகும்.
இது பாருங்க, நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரா மாதிரி உள்ள ஓட்டை.
ம்
நல்ல கீரை இது. அடுத்தது சிறுகீரை பாருங்க. இது பாருங்க, பசலி நம்ம விதை போட்டிருக்கிறோம்ல, அது வளருது.
இது இலை நல்ல பெருசாக வருது, பத்து மடங்கு பெருசாகும் இலை.
இன்னும் பெருசா வளரும். குத்து பசலி, சிலோன் பசலி இது இருக்கு பாருங்க. அது வந்து அந்த ஒரு பிங்க் பூ ஒன்று வரும் அதுல.
ம்
இது சக்கரவர்த்தி கீரை. இதுதான்
அயன் கீரை,
பிங்க் கலர் இலை வரும் இங்க நடுவுல அழகா. மயில் கீரை இது மயில் கீரை, சிகப்பு தண்டு கீரை இது.
அயல் கண்.
இது பருப்பு கீரை. இது இது வந்து இப்படிதான் பார்த்து எடுக்கணும்.
இதுவும் காட்டுற மாதிரி தான் வருது.
பாருங்க, இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்குது, பார்த்து எடுக்கணும். அது அங்க இருக்குது நிறைய.
இருக்கு. இந்த மாதிரி பாத்தியிலலாம் வளரும், நம்ம தான் எடுக்கணும் பார்த்து. பருப்பு கீரை வந்து அதுவா வளரும், பாத்தியிலலாம் வளரும். புதினா தான் இருக்குது. இது கீரையில வராது, இருந்தாலும் துவையல் அரைக்கிறதுக்கு முக்கியமா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்க போனா இதுவும் ஒரு வகையான கீரை தான்.
இங்கே வந்து புதினா கீரை தான் சொல்லுவாங்க.
ஆமா, புதினா கீரைன்னு தான் சொல்லுவாங்க.
இங்கே புதினா கீரை தான் சொல்றது.
கொத்தமல்லி இல்லை,
கொத்தமல்லி கீரையும் சொல்லுவாங்க. கொத்தமல்லி
கொத்தமல்லி இப்போ நம்ம கிட்ட இல்லை, போட்டதெல்லாம் எடுத்துட்டோம் நேற்று.
ம்
இதுவும் ஒரு வகையான கீரை தான் சொல்லுவாங்க இங்க.
வெங்காய கீரை
இந்த இதை வந்து குட்டி குட்டியா வெட்டி பொரியல் செய்வாங்க. நம்ம தோட்டத்தை சுத்தி இருக்கிற கீரைலாம் நான் எடுத்துட்டு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதனால இப்போ அது எப்படி சமைக்கலாம், என்ன நான் யூஸ் பண்ணலான்னு நான் சொல்றேன்.
பறிக்கிறதையும் எடுத்து காட்டினால எல்லாத்தையும்.
ஆமா, பறிக்கிறதும் இருக்கு. இப்போ இது பாருங்க, இது வந்து சௌ சௌ கொடியோட கீரை. இது நல்லா கொஞ்சம் பிஞ்சு கீரையா எடுத்துட்டு கட் பண்ணி பொரியல் செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பொரியலுக்கு தான் போடணும். அடுத்தது தவசி முருங்கைக்கீரை வந்து பருப்பு போட்டு கடையலாம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ சத்தான கீரை, மல்டி விட்டமின் கீரைன்னு இது சொல்லுவாங்க. எல்லா சத்தும் இருக்குது. குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். இதை பருப்புல போட்டு வேக வச்சுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா சோறுல போட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கும் இந்த கீரை. வயிற்று புண்ணுக்கு, வயிற்றுல இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்ல கீரை இது. அதுக்கப்புறம் இது வந்து பேஷன் ஃப்ரூட் கொடி இருக்குதுல்ல, அதுல இருக்கிற இலை, இதை கூட பொரியல் தான் செய்யணும். நல்லா இது வந்து ப்ரெஷருக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த கீரையை கேட்டு வாங்குவாங்க. இதை அப்படி செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து நம்ம சாதாரணமா செடி பசலி, இதுவும் பருப்பு போட்டு செய்யலாம். இல்லைன்னா வேக வச்சு அரைச்சிட்டு, இது அயன் இருக்குது, இதை வந்து வேக வச்சு அரைச்சிட்டு பன்னீர் இருக்குதுல்ல, பன்னீர்ல போட்டு செஞ்சா சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிடலாம்.
பசலி நிறைய அயன் வேல்யூ இது.
பாலக் பன்னீர் இதுல செய்யலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தாள் வந்து சின்ன வெங்காயம் இது. இது இங்க வந்து இந்த இலையை மட்டும் கட் பண்ணிட்டு பொரியல் செய்வாங்க. எண்ணெய் போடுறதுன்னு சொல்லுவாங்க இங்க. சும்மா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். முருங்கைக்கீரை எல்லாருக்கும் தெரியும், பருப்பு போட்டும் செய்யலாம், பொரியலும் செய்யலாம். அவ்வளோ நல்லது. இதுலயும் அயன் அவ்வளோ இருக்குது. புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல தான் எங்களுக்கு கிடைக்கும் இங்கே. பச்சை கலர் இந்த ஊர்ல இருக்குமான்னு இருக்கும் எங்கேயாவது, ஆனா இந்த கலர் எங்க தோட்டத்துல இந்த கலர் தான் இருக்குது. இது கடையலாம், புளி போட்டு நல்லா கடைஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டா நல்லா இருக்கும் அந்த கீரை.
இது வந்து இது முடக்கத்தான் கீரை வந்து மூட்டு கை கால் வலி இதுக்கெல்லாம் வந்து சூப் வச்சு குடிப்பாங்க. இந்த கசப்பு கொஞ்சம் இருக்கும் இதுல, இந்த மருந்து சம்பந்தப்பட்டதுனால கசப்பு கொஞ்சம் இருக்கும்.
கசப்பா இருக்கும்ல இது.
ஆனா குடிச்சா, ஆமா குடிச்சா ரொம்ப நல்லது.
ஆனா ரசமும் வச்சு குடிப்பாங்களே இது.
இந்த முட்டி வலி கை கால் வலிக்கெல்லாம் நல்லது. வல்லாரக்கீரை வந்து ஸ்ரீலங்கால ரொம்ப ஸ்பெஷல்.
மெமரி.
இது வந்து கொட்டுக்கலைன்னு சொல்லுவாங்க. கொட்டுக்கலை எல்லார் வீட்லயும் பச்சை சம்பல் செஞ்சு சாப்பிடுவாங்க. மெமரிக்கு ரொம்ப நல்லது. படிக்கிற பசங்களுக்கெல்லாம் இது தரலாம், ரொம்ப நல்லது.
ஆனா இதை சமைக்க மாட்டாங்கல்ல இதை.
இது வந்து பருப்பு சாலட் தான்.
சாலட் சாலட் தான்.
இது இன்சுலின் தெபுன்னு சொல்லுவாங்க. தெபு கீரை சுகருக்கு நல்லது. பச்சையாவும் கடிச்சு சாப்பிடலாம். ஆனா
இது தமிழ் பேர் தெரிஞ்சா போட சொல்லணும். இது தமிழ்
ஒரு கீரை தான் சாப்பிடணும் டெய்லி. வெறும் வயிற்றுல ஒன்னு மென்னு நல்லா உள்ளுக்கு தொண்டையில படுற மாதிரி மிழுங்கணும். சுகர் அப்படி கண்ட்ரோல் பண்ணும் இந்த இலை.
ஓவரா சாப்பிட்டா லோ சுகர் ஆகும்ல.
லோ சுகராகவும் ஆயிடும். டெய்லி சாப்பிடு, டெய்லினா ஒரு இலை தான் சாப்பிடணும், கண்ட்ரோல்ல வைக்கும். இது பாத்தீங்கன்னா ஆத்தாவரி கீரை. இது வந்து ஒரு கொடி, முள்ளு இருக்கும் நடு நடுவில். இது ஸ்ரீலங்கால வந்து கஞ்சி வச்சு குடிப்பாங்க. இந்த அரிசி போட்டுட்டு இது பண்ணிட்டு பச்சையா இருக்கும் இந்த கஞ்சி. சுகர் போட்டும் சாப்பிடலாம், உப்பு போட்டும் சாப்பிடலாம். காலையில குடிப்பாங்க. அகத்திக்கீரை வந்து பொரியல் செய்யலாம், பருப்பு போட்டு செய்யலாம், பால் கறி செய்யலாம்.
ஆனா இது செவ்வாய்க்கிழமை ஏதோ ஒரு நாள் சாப்பிடக்கூடாது சொல்ல.
இது வந்து செவ்வாய் வெள்ளி சாப்பிடக்கூடாதுன்றாங்க. நான்வெஜ் சமைக்கும் போதும் பொதுவாக கீரை சாப்பிட வேணான்றாங்க. அகத்திக்கீரை மெயினாக நான்வெஜ் செய்யும் போது சாப்பிடுவோம். இது வந்து வயிற்று புண்ணு, அல்சர் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த கீரை. இது வந்து சிலோன் பசலி. இதை சும்மா அப்படியே வதக்கிட்டும் சாப்பிடலாம், பருப்பு போட்டும் கடைஞ்சி சாப்பிடலாம்.
குத்து பசலி,
கொஞ்சம் அந்த வழவழப்பு தன்மையோட இருக்கும். குளிர்ச்சி, பசலி மாதிரி தான் குளிர்ச்சி.
பசலி மாதிரி தான், பசலி மாதிரி.
உடம்பு சூடா இருக்கிறவங்க, இந்த மாதிரி வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் இதை சாப்பிடலாம். நல்லா குளு குளுன்னு வெயில் காலத்துல ரொம்ப நல்லா சாப்பிடலாம். இது நம்ம அரைக்கீரை வழக்கம் போல கடைஞ்சி சாப்பிடுற கீரை. பொரியல் கூட கட் பண்ணிட்டு சாப்பிடலாம். இது கலர் பொன்னாங்கண்ணி. நாங்க வந்து இது சமைக்கிறது இல்லை அவ்வளவா. ஆனா இங்க இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். இது நம்ம அப்படியே பொன்னாங்கண்ணி கீரை தான் இது. இது மணத்தக்காளி கீரை. இதுவும் நல்ல கீரை தான்.
அது மோஸ்ட் நியூட்ரிட்டிவ் கீரை அது.
லேடிஸ்க்கு, யூட்ரஸ்க்கு, வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாய் புண்ணுக்கு நல்லது. இதுல இருக்கிற இந்த பழம் இருக்குதுல்ல, பர்பிள் கலர்ல வரும், அதுவும் ஒரு மருந்து தான். நாக்குல இருக்கிற புண்ணுக்கு கடிச்சு சாப்பிட்டா அந்த பர்பிள் கலர் ஃபுல்லா பட்டா அது சரியாயிடும். இதுவும் நல்ல கீரை. இது சிகப்பு தண்டு கீரை, மயில் கீரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மயில் மாதிரி கலர்ஃபுல்லா இருக்குது பாருங்க, அதனால.
மயில் கண்ணு மாதிரி இருக்கும் அந்த இது.
இதுவும் பருப்பு போட்டு கடையலாம். தண்டு கீரை அரைக்கீரை மாதிரி தான்.
அரைக்கீரை மாதிரி தான்ல இது.
இது வந்து அந்த கொடி பசலி, அதே நம்ம பசலி செய்யற மாதிரியே தான் கொடி பசலி. புதினா எல்லாருக்கும் தெரியும், துவையல் அரைப்போம்.
இது பசியை தூண்டும், இது நல்லது. எத்தனை காமிச்சேன் நானே? ஓரளவுக்கு எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு கேள்வி இருக்குது உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும். நான் எத்தனை கீரை காமிச்சேன்னு கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். என்னால ஒன்றும் உங்களுக்கு கிஃப்ட் ப்ரைஸ்லாம் கொடுக்க முடியாது. ஆனா நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல உங்களை போடுறேன். யார் கரெக்டா சொல்றீங்களோ கரெக்டா சொல்லணும் ஃபர்ஸ்ட் இதுலயே.
அவங்க கமெண்ட்லாம் பின் பண்ணிடலாம்.
ஆனா எல்லாரும் கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா போட முடியாது. ஒருத்தர் கரெக்டா சொன்னீங்கன்னா போடுறேன், இல்லைன்னா வேணாம். அவங்களுக்கு நான் வந்து எப்படி சொல்றது, பாராட்டுகள் சொல்லிக்கிறேன், அவ்வளவுதான்.
அம்மா பொங்கல் செய்கிறோம்மா.
நம்ம என்ன செய்யறோம் இன்னைக்கு? சக்கரை பொங்கல் ஸ்ரீலங்கால எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி.
ஆமாம்.
அதுக்கு வந்து பாசி பருப்பு கொஞ்சம் வறுத்துடணும் நல்லா.
ஆ ஆமாம்,
இங்க வந்து ஏலக்காய் பொடி பண்ணுறதுக்கு வறுக்கிறாங்க.
வறுக்கிறாங்க.
பக்கத்துல வந்து இது ப்ரௌன் சீனி, பச்சரிசி இருக்குது, தேங்காய் பூ போடணும், கருப்பட்டி இருக்கு,
கடலையும் போடலாமா? வேறு கடலை, கஜு எல்லாம் போடலாம்.
கஜு போடலாம், வேர்க்கடலை போடலாம். ஓகே,
நல்லா ப்ரௌனாக வரணும். அப்போ தான் அது.
பாசி பருப்பை நல்லா ப்ரௌனாக வறுத்தாச்சு. பச்சரிசி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நல்லா கழுவி அதை வந்து வேக போட போகிறோம். சின்ன அழக்கில் ரெண்டு தான் போட்டிருக்கிறோம். கொஞ்சமாக தான் செய்யணும், நிறைய பேர் இல்லாததுனால. இப்போ குக்கரில் போட்டு நல்லா வேக போட்டுடணும்.
அது கொஞ்சம் வெந்து வந்துடும்.
ஏலக்காவை நல்லா வறுத்துட்டு இடிக்கல்லில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது வறுத்த பாசிப்பருப்பை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுட்டு நம்ம பச்சரிசி வேக போட்ட குக்கர்லேயே திரும்பி பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா வேக வச்சிடணும். இதுக்கு மேலே ஏலக்காய் பொடியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரௌன் சுகரும் போட்டு கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் கருப்பட்டி வாங்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் பொங்கல் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும்.
கருப்பட்டி போடணுமா?
நமக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாம், சுகர் அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டி சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சக்கரை பொங்கல் சாப்பிடணுன்னு ரொம்ப நாளாக மல்லா கேட்டுகிட்டே இருந்தான். மல்லாவும் ஜெமியும் சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்ததுனால தான் நம்ம இன்றைக்கி செய்கிறோம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு சக்கரை பொங்கல் தான். இங்கெல்லாம் ஸ்ரீலங்காவில் சாமிக்கு ஏதாவது வேண்டுதல் இல்லை பர்த்டே அப்படின்னா பொங்க வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு போய் இந்த மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது மாதிரி தான் இது. அதனால தான் நான் வந்து துளசியை செய்ய சொன்னேன். துளசி தான் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த சக்கரை பொங்கல் ரொம்ப நல்லா வந்துச்சு, வாசனையாக இருந்துச்சு. நெய்யில் கொஞ்சம் கஜுவை பொரித்து போட்டாச்சு.
இப்போ நீ சொல்லு, ஆ எப்படி இருக்கு
போடி. ஆவி பறக்குது.
அது? அதில் இருக்கிற டேஸ்டெல்லாம் ஒன்று ஒன்றா நீ வந்து சொல்லணும். ம்.
எந்த மாதிரி வாசனை, டேஸ்ட் எப்படி?
வாயெல்லாம் அப்படி.
ம்
எனக்கே தான் இந்த ஏலக்காய் கடிப்படுமா.
ஏலக்காய் இவனுக்காகவே வரோம். சரி அதை ஒதுக்கு. நான் இங்கே டேஸ்ட்டை சொல்கிறான்னா ஏலக்காவை பற்றி சொல்கிறான்.
ம் நல்லா இருக்கு.
ம்
இனிப்பா ஸ்வீட்டா?
ஐயோ உன்னை கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்.
எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது, எனக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும்.
ம் சரி சாப்பிடு. சூடுனால பல்லுல கடிக்கிறான் பொங்கலை. ஆ சரி. ம்.
அவ்வளோதான் மக்களே, அந்த நாள் சக்கரை பொங்கல் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன்.